கோவையில் நடைபெறும் கீரை மற்றும் மருத்துவ மூலிகைகள் கண்காட்சி. கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அடுத்த NGGO காலனியில் உள்ள கிருஷ்ணா கல்யாண மண்டபத்தில் கீரை கடை காம் எனும் அமைப்பினர் நடத்தும் கீரை மற்றும் மருத்துவ மூலிகைகள் கண்காட்சி இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் இருநூத்தி ஐம்பது வகை கீரை மற்றும் மருத்துவ மூலிகைகள் காட்சிப்படுத்தப்பட்டு அவற்றின் மருத்துவ குணங்கள் ஆகியவை விவரிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமின்றி கல்லூரி மாணவ மாணவிகள் கீரைகள் குறித்தும் அவற்றின் மருத்துவ பலன்கள் குறித்தும் பார்வையாளர்களுக்கு எடுத்துரைத்தனர்.
Sriram Prasad, founder and C E O of KeeraiKadai dot com. KeeraiKadai dot com வந்து கோயம்புத்தூரில் பேஸ் பண்ண ஒரு அக்ரிடெக் ஸ்டார்ட் அப்பு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இருபதுலேருந்து முப்பது வகையான கீரைகளை வச்சு first exclusive showroom for greens in இந்தியாவில் வந்து நம்ம பண்ணோம். இது கோயம்புத்தூருக்கு ஒரு பெருமையை சேர்க்கிற விஷயம் அது. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை அழிஞ்சிட்டு போகிறனால மக்கள் எல்லாம் கீரையை மறந்துடுறாங்க. கீரை வந்து அப்படியே மூலிகையாக மாறிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து தடுத்து நி நிப்பாட்டணுன்றதுக்காக ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் ஒன்று பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அதுக்காக தான் வந்து கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஓ. இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு நாலு மாசமாக ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட கீரைகள் அண்ட் மூலிகைகள் அதை வந்து லைவ் சாப்ளிங்ஸாக கொண்டு வந்து எங்க நம்ம ஃபார்மர்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு ஃபார்மர்ஸோட டைஅப் பண்ணி வச்சுருக்கனால நம்ம ஃபார்ம்லேருந்தே சோர்ஸ் பண்ணி மக்களுக்காக டிஸ்பிளே வச்சுருக்கோம். இது மெயினாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் மெயினாக வந்து இது கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ மாடர்ன் ட்ரெடிஷனல் லைஃப் ஸ்டைலில் வந்து அவங்க நாகரீகன்ற பேரில் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே நிறையா சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க ஃபுல்லாக. அதனால அந்த பின் விளைவுகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துடுது. ஏர்லி டயபெட்டிக் வந்துடுது. முப்பது நாற்பது வயசுலேயே வந்து அவங்களுக்கு கார்டியாக் ப்ராப்ளம் வருது. போன் இம்யூனிட்டி ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குது ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது நம்ம உணவு தான், உணவே மருந்து அப்படின்னு சொல்கிற சப்ஜெக்ட் எல்லாருமே மறந்துட்டோம். ஸோ இதை வந்து நினைவூட்டும் வகையில் கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஓ இதில் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு பிளான்ஸ், லைவ் பிளான்ஸ். அது என்னென்னா எல்லாம் எடிபிள் பிளான்ஸ் தான் ஃபுல்லாக, எல்லாமே சாப்பிட்லாம். முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து அது மூலிகையாக மாறினால அது மக்களுக்கு வந்து அலாங் வித் ஹெல்த் பெனிஃபிட்ஸோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை நாலேஜ் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் இல்லை, அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு விதையாக விதைக்கிறோம் ஃபுல்லாக. இங்கே வந்து இந்த எக்ஸ்போவை பார்த்து நல்ல வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க இப்போ வரைக்கும். இதுல இருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த கீரைகள் எடுத்துகிட்டு போனாலே நம்ம அடுத்த சொசைட்டி எல்லாருமே இந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக ஹெல்த்தியாக வாழலாம். என்னைய பொறுத்த வரையும் ஹெல்த் is வெல்த்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து ஹெல்த் எவ்வளோக்குள்ள நல்லா இருக்கோ அதான் உண்மையான சொத்தை நாங்கள் கீரை கடை டாட் காம்ல விரும்புகிறோம் நாங்கள் ஃபுல்லாக. ஸோ அதுக்காக தான் இந்த எக்ஸ்போ.
கண்டிப்பா நான் இது வந்து கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஒன் வச்சோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ வந்து நூறு வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸ்போ வச்சிருந்தோம். நாங்கள் நூறு வெரைட்டிஸ் ஆஃப் கீரை வச்சிருந்தோம். அதில் வந்து வெறும் நம்ம லோக்கல்ல தமிழ்நாட்டுக்குள்ள கிடைக்கிற மாதிரி, இதை நம்ம அவுட் ஆஃப் தமிழ்நாடுல இருந்து நிறைய கீரைகள் கொண்டு வந்திருக்கோம், இரநூத்தி இருபத்தஞ்சு. கூடிய சீக்கிரம் அடுத்த வருஷம் த்ரீ பாயிண்ட் ஓல வந்து ஒரு ஐநூறு வகையான கீரைகளை வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் போய் சேர்க்கணுன்றது எங்களோட குறிக்கோள். இந்த எக்ஸ்போ வந்து அக்டோபர்